ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்ததை நினைவு கூறுகிற ஒரு நாள், உயிர்த்தெழுந்த ஓய்வு நாள். ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய சத்திய வார்த்தையின்படி உங்களோடு கூட இடைப்பட்டு உங்களை அவருக்குள் பலப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 20வது அதிகாரம் 15ஆம் வசனம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். ஆம் பிரியமானவர்களே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று சொல்லி இயேசு அன்று மகதலனா மரியாளை பார்த்து கேட்ட அந்த வார்த்தையோடு இந்த ஈஸ்டர் தினத்தை நாம் துவக்குவோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக ஈஸ்டர் தின நல்வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அன்று மகதலேனா மரியாள் இயேசுவின் கல்லறைக்கு வருகிறாள். சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்ட இயேசுவின் சரீரத்தை காண வருகிறாள். வந்து பார்த்த பொழுதோ அவருடைய சரீரம் அங்கே காணப்படவில்லை. அவர் உயிரோடே கூட எழுந்ததை அவள் இன்னும் அறியாதிருந்தபடியினாலும் அதை இன்னும் உணராதிருந்தபடியினாலும் அவள் கண்ணீரோடு இருக்கிறாள், வேதனையோடு இருக்கிறாள். கல்லறையின் இடத்திலே சுற்றி வந்து அழுது கொண்டிருந்த பொழுது இயேசு தாமே அவளுக்கு வெளிப்பட்டு, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று சொன்னாராம். அதை கேட்ட அவள் இயேசுவை தோட்டக்காரர் என்று நினைத்து, நீர் அவருடைய சரீரத்தை எடுத்துக்கொண்டு போனது உண்டானால் எனக்கு சொல்லும் என்று சொல்லி இயேசுவினிடத்திலேயே விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, துக்கமும் வேதனையும் கண்ணீரும் அவளுக்குள்ளே காணப்பட்டபடினாலே இயேசு அருகாமையில் இருந்த போதும் அவரை இயேசு என்று அறியாமல், அவர் உயிரோடு இருக்கிறதை உணராமல் அன்று மகதலேனா மரியாள் துக்கத்தோடும் வேதனையோடும் இருந்தாள். இயேசு அவளை மரியாளே என்று அழைத்த போது அவள் புரிந்து கொண்டாள், இயேசு உயிரோடு இருக்கிறார். அதற்கு பிற்பாடு என்ன தெரியுமா? அவளுக்கு ஆச்சரியம், சந்தோஷம், சமாதானம். அவளுக்கு மாத்திரமல்ல, இயேசு உயிரோடு இருப்பதை அறிந்து விசுவாசித்த ஒவ்வொரு சீஷர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த மகிழ்ச்சியும் அந்த ஆச்சரியமும் அந்த சந்தோஷமும் சமாதானமும் நிலை பெற்றிருந்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு இந்த ஈஸ்டர் தினத்திலே ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். ஒரு நாளும் ஒருபோதும் மாறாதவர் உயிரோடு இருக்கிறார். அவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். ஏன் அழுகிறீர்கள்? யாரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறபடினாலே துக்கம், வேதனை, துயரம் எல்லாவற்றையும் களைந்து விட்டு சந்தோஷமாய் விசுவாசமாய் சொல்லுங்கள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். மகதலேனா மரியாள் இயேசு உயிரோடு எழுந்ததை அறியாத வரையில்தான் அவளுக்கு கண்ணீர் இருந்தது, அவளுக்கு துக்கம் இருந்தது. இயேசு அவளுக்கு தன்னை வெளிப்படுத்தின பிற்பாடு அவள் துக்கமெல்லாம் கடந்து போய் வேதனை மாறி கண்ணீர் மாறி ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டது போல இந்த காலை வேளையில, இந்த ஈஸ்டர் தினத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற வார்த்தை, உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஏன் கலங்குகிறீர்கள்? எந்த சூழ்நிலை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? இருளான எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகிறீர்களா? உங்கள் பலவீனங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தேவைகளை குறித்து துக்கத்தோடு வேதனையோடு என்ன செய்வோம் என்று திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு பதில், உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். மரணத்தினால் அவரை கட்டக்கூடாதிருந்தது. அவர் ஜெயம் பெற்றவராக உயிரோடு எழுந்து இன்று உங்கள் கண்ணீரை துடைக்கும்படியாய், உங்கள் வேதனையை மாற்றும்படியாய், உங்கள் துக்கத்தை எல்லாம் உங்களை விட்டு அகற்றும்படியாய் உங்கள் அருகாமையில் இருக்கிறார். அவர் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு முன்னேறி செல்லுங்கள். உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு பக்தன் தன் கடினமான சூழ்நிலையில இப்படி சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களால் நான் அவரை பார்ப்பேன் என்று சொல்லி கடின பாதையிலும் களிப்போடு தைரியத்தோடு விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கை எடுக்கிறார். அதே தேவன் இந்த காலை வேளையில உங்களுக்கு வெளிப்படுத்துகிற சத்தியம், ஏன் அழுகிறீர்கள்? யாரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் தேடுகிற உங்கள் ஆண்டவர் உயிரோடு கூட சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக உங்கள் அருகாமையில் இருக்கிறார். எதுவும் அவரை தடுக்க முடியாது. ஆம், நீங்கள் அவருடைய பிள்ளைகள் அல்லவா? உங்கள் வாழ்க்கையிலும் எதுவும் தடையாய் இருக்க முடியாது. எல்லா தடைகளையும் நீங்கி ஒரு பெரிய ஜெயமான சந்தோஷமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வதற்கு உயிரோடு இருக்கிற தேவன் உங்கள் அருகாமையிலே இருந்து உங்களை கரம் பிடித்து வழி நடத்தி கொண்டு செல்வார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் வேதனையின் பாதை நீங்கும். உங்கள் கண்ணீர் கவலை எல்லாம் மாறி போகும். எப்பொழுது தெரியுமா? உங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததை விசுவாசித்து அவர் என்னோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருவீர்களானால் உங்கள் மகிழ்ச்சியை ஒருவராலும் எடுத்து போட முடியாது. உங்கள் துக்கத்தை எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை விட்டு அகற்றுகிறவராக எப்போதும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தில் பலப்படுங்கள். இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார்.
அவரை கட்ட முடியாது. கல்லறைகளும் அவரை கட்டி போட முடியாது. மரணமும் அவரை மேற்கொள்ள முடியாது. அவர் ஜெயம் பெற்றவர். ஜெய கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்கள் கரம் பிடித்து உங்களை வழி நடத்துவார். உன் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஏன் அழுகிறீர்கள்? ஏன் துக்கம் அடைந்திருக்கிறீர்கள்? ஏன் வேதனை அடைந்திருக்கிறீர்கள்? கரம் பிடித்த தேவன் உண்மை உள்ளவர், கடைசி பரியந்தம் உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் மீட்பராகிய கர்த்தர் உயிரோடு கூட எழுந்து எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு, என்கிற விசுவாசத்தோடு இந்த நாளை உம்முடைய பிள்ளைகள் துவக்க உதவி செய்வீராக. ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று சொல்லி அன்று மகதலேனா மரியாளுடைய கண்ணீரை துடைத்த தேவன் இன்று உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர், வேதனை, துக்கம் எல்லாவற்றையும் அகற்றி நீர் உயிரோடு இருப்பதையும் நீர் அவர்களோடு கூட இருப்பதையும் அவர்கள் அறிந்து உணர்ந்து விசுவாசிக்க இந்த வார்த்தையை இன்னைக்கு அனுப்பியிருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் உம்மை பற்றி கொண்டு உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். எல்லாருடைய துக்கங்களும் இன்று சந்தோஷமாய் மாறட்டும். சமாதானத்தின் தேவன் சதா காலங்களிலும் ஒவ்வொருவரோடு கூட இருப்பீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கலங்காதிருங்கள். ஆமென்.